Mahanadhi சீரியல்ல இங்க ஷூட்டிங் ஸ்பாட்டு, அதாவது குமரன் சீரியல்ல நடிக்க போறார் இல்லையா? அதுக்காக வந்து வீட்ல இருந்து எல்லாத்தையும் அழைச்சுக்கிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு எப்ப தான் நடிப்போம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் குமரனை நடிக்கிறதுக்கு கூப்பிடவே இல்லை. இங்க குமரனோட பாட்டி, அம்மா எல்லாருமே நாங்க பேசாம வீட்டுக்கே போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குமரனை போயிட்டு நீ கேட்டுட்டு வா, உன்னோட காட்சி எப்போ வரும், நீ எப்ப நடிப்பேன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அங்க எல்லாருமே பரபரப்பா டென்ஷன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது குமரன் போய் கேட்டா சும்மா இருப்பாங்களா? சும்மா திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படியோ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உன்னோட இதுதான் வரும், வெயிட் பண்ணு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இங்க ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க இந்த சைக்கோ யமுனா வேறையா வந்து பாத்தீங்கன்னா நிவீனுக்கு ஃபோன் மேல ஃபோனா போட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ ஆனா nivin வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்க நம்ம விஜய்க்கு எதுவுமே தெரியாது இல்லையா? ஸோ என்ன நடக்குது இங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாம நம்ம காவேரி கிட்ட போயிட்டு காவேரியை சமாதானப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல ஏதேதோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா காவேரியோட ரியாக்ஷன் என்னவோ ஒரே மாதிரியா தான் இருக்கு. ஃபைனலா ரெண்டு பேரும் கார்ல கிளம்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க யமுனா வந்து வேற போன்ல இருந்து நிவீனுக்கு ஃபோன் பண்றாங்க. nivin ஃபோன் பண்ணி யாருங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஏன் என் ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம யமுனா நிவீனு கிட்ட கேட்க, nivin என்ன சொல்லுவாப்புல, இந்த மாதிரி உன்னை அவாய்ட் பண்றதுக்காக தானே போனை எடுக்கல, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி எனக்கு ஃபோன் பண்ற அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம குமரன் நடிக்கிற காட்சி ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா குமரன் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா நடிக்காம எக்ஸ்பிரஷன் கொடுக்காம சொதப்பிக்கிட்டே இருக்கிறாரு. இதனால டைரக்டர் வந்து பயங்கரமா குமரனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம குமரன் திட்டு வாங்குறத எல்லாமே இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க வீட்டுல. ஸோ இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.